கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை பாருங்கள். நான் அந்த சிறு புஸ்தகத்தை தூதனுடைய கையிலிருந்து வாங்கி அதை புசித்தேன். என் வாய்க்கு அது தேனை போல் மதுரமாய் இருந்தது. நான் அதை புசித்த உடனே என் வயிறு கசப்பாயிற்று. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே கவனித்து பாருங்க. யோவான் பத்மு என்கிற தீவில் இருக்கும் பொழுது அவர் தரிசனங்களை பார்க்கிறார். அது தரிசனம் ஒன்றிலே தேவதூதன் ஒருவன் ஒரு சிறு புஸ்தகத்தை கொடுத்து இதை வாங்கி புசி என்று சொல்லுகிறார். யோவான் அந்த புஸ்தகத்தை வாங்கி சாப்பிடுகிறார். சாப்பிடும் பொழுது வாய்க்கு தித்திப்பாய் இருந்ததாம், தேனை போல் இருந்தது. ஆனால் சாப்பிட்டு முடித்த உடனே வயிற்றுக்குள்ள போனோன்னா கசப்பா இருந்ததாம். கவனிங்க, இன்னைக்கு நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ரகசியம் இது. என்ன தெரியுமா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு பாட்டு பாடுவோம். இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே கண்ணீர் இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே கவலை இல்லையே, கவலை இல்லையே. சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பாட்டை பாடுனாலாம் நான் அப்போ என்ன யோசித்தேன்னா, நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஏசப்பா பிள்ளையா வாழணும்னா ஏசப்பா நம்மோடு கூட வந்து வாழ்வார். ஏசப்பா நம்மோடு கூட நமது குடும்பத்தில் வந்து வாழ்ந்தார்னா நம்ம வீட்டில் சந்தோஷம் இருக்கும், நம்ம வீட்டில் சமாதானம் இருக்கும், நம்ம வீட்டில் ஆசீர்வாதம் இருக்கும், நம்ம வீட்டில் தெய்வ பாதுகாப்பு இருக்கும், நமக்கு துன்பமே இருக்காது, துக்கமே இருக்காது. அப்படிதான் நான் நம்பினேன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரட்சிக்கப்பட்ட பிறகு பரிசுத்த வாழ்க்கை தந்தார், சமாதானத்தை தந்தார், ஆவிக்குரிய சந்தோஷத்தை தந்தார். பொருளாதாரத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சு, சரீரத்தில் சில பலவீனம் இருந்துச்சு, குடும்பத்தில் நிறைய போராட்டம் இருந்துச்சு. நான் அதெல்லாம் எடுத்து போடும் ஆண்டவரே போராடி ஜெபிச்சாலும் போராட்டம் மாறிட்டு நினைக்கிங்களோ? பூரண சமாதானம் வந்துட்டு நினைக்கிங்களோ? இல்லை. ஒரு பக்கம் சரீரத்தில் பலவீனங்கள் வருது போது, ஒரு பக்கத்தில் பொருளாதாரத்தில் கஷ்டம் வருது போது, ஒரு பக்கத்தில் குடும்பத்தில் எப்போ போராட்டம் வெடிக்குன்னு தெரியாது வருது போது. இன்னைக்கு வரைக்கும் சண்டை இல்லாமல் குடும்பத்தில் இருந்ததில்லை.
நல்லா கவனித்து பாருங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இருபத்தைந்து வருட ஊழிய பாதையில இருக்கிற கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தேன்னா சஞ்சலங்களுக்கு மத்தியில தேவன் சமாதானமாக வைத்திருக்கிறார். அநேக நெருக்கங்களுக்கு மத்தியில தேவன் சமாதானமாக வைத்திருக்கிறார். அநேக போராட்டங்களுக்கு மத்தியில கர்த்தர் தைரியமா வைத்திருக்கிறார். கர்த்தர் கூட இருக்கிறாருங்கிறது நல்லா தெரியுது. ஆனா கடந்து போகிற பாதெல்லாம் கரடு முரடுகள், முற்கள் வேலிகளாய் இருக்கிறது. உண்மையா சொல்றேன் தேவனுடைய பிள்ளைகளே, இங்க தேவதூதன் கொடுத்த புஸ்தகம் சாப்பிடும் போது இன்பமா இருந்துச்சு, தேனா இருந்துச்சு, அவுக்கு அவுக்குன்னு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட பிறகு உள்ள போன பிறகுதான் கசப்பார். ஆண்டவர் வேதத்துல சொல்றாரு, நான் என் ஜனங்களை பயில் காட்டி அழைப்பேன்கார். பயில் காட்டி அழைப்பேன். அப்ப கவனிங்க, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில உபத்திரவம் உண்டு, போராட்டம் உண்டு, துன்பம் உண்டு, கஷ்டம் உண்டு, நெருக்கம் உண்டு, வேதனை உண்டு, அவமானம் உண்டு, புறக்கணிப்பு உண்டு. இவைகள் எல்லாம் கிறிஸ்து நமக்கு தந்த சமாதானத்தை நம்ம விட்டு எடுத்து போடாது. அல்லேலூயா. அது ஒரு பக்கத்துல இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் உபவாச ஜெபம் நடத்துவார். பதினாலு வருஷம் அவர் உபவாச ஜெபம் நடத்தி பதினாலு லட்சம் ரூபாய் கடன்ல இருந்தாருங்க. அவர் தேவ சமூகத்துல போய் கண்ணீர் விட்டு அழுறாரு, ஆண்டவரே உங்களுக்கு தானப்பா ஊழியம் செஞ்சேன், பதினாலு லட்சம் ரூபாய் கடன்ல இருக்கிறேன், வேதனையா இருக்கு. ஒரு நாள் அவர் தீர்மானம் பண்றாரு, இந்த மாசத்தோடு உபவாச ஜெபத்தை நீ நடத்த மாட்டேன், நிப்பாட்டிடுவேன். அவர் சொல்லிட்டார், ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களுக்கு ஊழியம் செஞ்சு கடன்காரனா இருக்கிறேன் ஒழிய பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் இல்லை, இனிமே நான் அந்த உபவாச ஜெபத்தை நடத்த மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதம் அரேஞ்ச்மெண்ட்டே பண்ணல விட்டுட்டார். அந்த மாதம்தான் அவர் உபவாச கூட்டத்தை நடத்துறதுக்கு முந்தின நாள் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, தம்பி இந்த மாதம் உபவாச கூட்டம் நாளைக்கு உண்டு இல்லாங்காங்க. இவருக்கு என்ன சொல்லனே தெரியாது. அவர் சொல்கிறார், இல்லைம்மா இந்த மாதம் கூட்டம் நடத்தலை. அந்த அம்மா சொல்கிறாங்க, ஏன் நடத்தலை அப்படின்னு. இல்லை கொஞ்சம் மனசு சரியில்லை, சில தவிர்க்க முடியாத காரணங்கள், அதனால் அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், அந்த மாதம் நடத்தலை. சரி தம்பி, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு ஒரு ஜோம் பண்ணிட்டு போங்களேன், நான் நாளைக்கு உபவாச ஜெபம்னா உங்களை நேரில் அங்கே வந்து பார்க்கணும்னு நினச்சேன், நீங்கள் மீட்டிங் நடத்தலைன்னு சொல்லிட்டீங்க, சரி என்னை வந்து பாருங்க. இவர் போகிறாரு. சரி ஏதோ ஒரு அம்மா ஜோமனை கூப்பிடுது, போகிறார். ஏதோ ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா காணிக்க தரலாம், சரி அந்த அம்மாட்ட நம்ம கஷ்டத்தை சொல்லக்கூடாது, போகிறார். அந்த வீட்டில் போய் உட்கார்ந்து அந்த அம்மாட்ட ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு அந்த அம்மாவுக்காக பாரத்தோடு ஜெபிக்கார். ஜோம் பண்ணிட்டு போயிட்டு வாரேமாங்கும் போது அந்த அம்மா ஒரு சின்ன கவர் கொடுக்காங்க, இந்த காணிக்கை வச்சுக்கிடுங்க தம்பி. அவர் வாங்கி அதை அப்படி ஜோம் பண்ணிட்டு பைபிளில் வச்சுட்டு வந்துட்டார். வீட்டில் வந்தால் மனசெல்லாம் பாரம், பதினாலு வருஷம் செஞ்ச ஊழியத்தை நிப்பாட்ட போகிறேன்.
அப்பந்தான் அவர் அவர் ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, என்னங்க கொஞ்சம் கடையில் போய் ஏதாவது ஜாமான் வாங்கிட்டு வாங்கங்க, சும்மாவே இருக்கீங்களே. இவருக்கு கோபம், ஆத்திரம். சரி, அந்த அம்மா ஏதோ கவர் தந்துச்சு, அதில் ஏதோ கொஞ்சம் பணம் இருக்குன்னு சொல்லி பைபிளை திறந்து அந்த கவரை எடுத்துட்டு உள்ளே ஐநூறுரூவா இருக்கா எவ்வளோ இருக்குன்னு தெரியலையேன்னு பார்த்தா அங்கே செக் புக்கு, ஒரு செக். அவர் எடுத்து செக்கை திறந்து பார்க்காரு, ஆச்சரியப்படுறார். பதினாலு லட்சம் ரூபா செக்கு. கண்ணீரோடு அழுதாரா அந்த மனுஷன். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, நீர் தான் அந்த உபத்திரவத்தின் பாதையில் நடத்துகிறீருங்கிறத புரியாம இந்த கூட்டத்தை நான் கேன்சல் பண்றேன்னு முடிவெடுத்துட்டேன். பாருங்க, ஒரே நாளில் பதினாலு லட்ச ரூபாய் கடனை ஆண்டவர் அடைச்சார். இன்னைக்கு அந்த மனுஷன் தொடர்ந்து ஊழியம் செய்கிறான். எதுக்காக இதை சொல்றேன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஒரு பக்கம் இன்பமாக, இன்னொரு பக்கம் துன்பங்கள், போராட்டங்கள், கசப்புகள், பாடுகள், நிந்தைகள் எல்லாம் காணப்படும். அவைகளுக்கு மத்தியில ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடந்திடுவோ, ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். அதாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. அதனால என் வாழ்க்கையில துன்பம் மாறல, துயரம் மாறல, கண்ணீர் மாறல, கஷ்டம் மாறலன்னு சொல்லி புலம்பாம, சோர்ந்து போகாம விசுவாசத்துல பலப்பட்டு முன்னேறி செல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான நாளுக்காய் ஸ்தோத்திரம். ராஜேந்திரன், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். சில மாதங்களாக நீ வடிக்கிற கண்ணீரை நான் கண்டேன், உன் கண்ணீர் துடைக்கப்படும் என்று சொல்லுகிறார். கௌரி, உன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். இதோ உன் இருதயம் சஞ்சலத்திலிருந்து விலகும், நீ சந்தோஷம் அடைவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். உமது பிள்ளைகளின் வருத்தங்களை ஆண்டவரை சந்தோஷமாய் மாற்றும்படி ஜெபிக்கிறேன். எஜமானனே, உமது பலத்த கரமானது உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும் ஐயா. இப்பொழுதும் தேவனுடைய கிருபையுள்ள கரத்துல தருகிறேன். எஸ் மெல்வின், ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீ செவி கொடுக்காதபடி உன் இருதயத்தை கடினப்படுத்தாதே. ஆண்டவர் சொல்லுகிறார், வழுவி போகிற இருதயமானது உனக்குள் காணப்படுகிறது, தேவனுக்குள் நிலை நிற்கிற அனுபவம் உனக்குள்ளே இல்லை. நீ மனம் திரும்பு என்று கர்த்தர் உன்னை அன்போடு கூட எச்சரிக்கிறார். ஆவியானவரே, உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.